என் தம்பி இடும்பாவனம், என் உயிர் தம்பி துரைமுருகன், தங்கச்சி கார்த்திகை எல்லாம் வருவாங்க. யாராவது சிண்டு துண்டு சீட்டோ வருவாங்களா? 20 நிமிஷம் பேசணும்னு நினைக்கிறேன். நான் எங்கேயோ ஒரு சீட்டை வச்சு பேசுறேன்னா பாத்தியா? இந்திக்காரர்கள் தான் இந்த மண்ணை கேலி கூத்தாக்க போகிறார்கள். ஒரு 3 செய்தியை மட்டும் சொல்லிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். மூணே மூணு செய்தி தான். தமிழ்நாட்டில் திராவிடர் முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் வந்து 1967 ஆட்சி பொறுப்பில் வந்தது. 69இல் அண்ணா அவர்கள் இறந்து விடுகிறார்கள். என்ன சொல்றான்? திமுகவில் நாம் தமிழ் கட்சியில சீமான மாமன் தம்பிகளும் கலைஞர் அவர்களை மூர்க்கமாக பேசுகிறார்கள், ஸ்டாலின் அவர்களை அனாவசியமாக பேசுகிறார்கள். நாங்க ஸ்டாலினை பேசுறோம், கலைஞரை பேசுறோம். ஏண்டா வந்து பெரிய அண்ணாவை பேசல? ஏன் நாவலர் நெடுஞ்செழியன்னு நாங்க பேச மாட்டேங்கிறோம்? நாங்க ஏன் வந்து பட்டுக்கோட்டை அழகின்னு ஒரு மகத்தான தலைவன் இந்த மண்ணிலே இருந்தானே, அவனை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறோம்? ஏன் பேச மாட்டேங்கிறோம்? நாம் தமிழ் கட்சி உள்ள தம்பிகள் கருணாநிதியும் ஸ்டாலினையும் அந்த குடும்பத்தையும் ரெண்டா கிழிக்கிறது காரணம் என்ன? யாராவது சிந்திக்கிறீங்களாடா? என்ன நீங்க என்ன கேட்டா எங்க அக்கா சொல்ற மாதிரி 1000 ரூபா தர்றோம், படித்த பிள்ளைங்களுக்கு 1000 ரூபா, படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபா, அப்புறம் இலவச பஸ்ஸு. எனக்கு மேடையில் ஏற்கனவே கோபம் வந்துடும், கண்ணாப்படி திட்டி விடுவேன். என் அண்ணன் வேறு திட்டுவார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் செய்தது இந்த மண்ணிற்கு என்ன? நீங்கள் செஞ்சு நான் சொல்லிட்டா, இந்த மண்ணிலே இருந்த பூர்வகுடி மக்களை, ஆதி தமிழ்குடி மக்களை திராவிடர்களாக, ஆதி திராவிடராக மாற்றியது உங்க சாதனை. இங்க புழைக்க வந்தான் பத்தியா, யாரு? இந்த தெலுங்குக்காரன் என் பங்காளி, இவெல்லாம் என் பங்காளி. தெலுங்கு, கன்னடம், கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் உதிரத்தில் பிறந்ததுவோ, இவங்களெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே பூர்வகுடி ஆக்குனது உங்க சாதனை. அவங்கெல்லாம் தெலுங்கர்கள் எல்லாம் ஆதி தமிழ் குடி, தமிழ் ஆதி குடிகள் எல்லாம் ஆதி திராவிடர்கள். இது மாத்துனது யாரு? மதிப்பிற்குரிய பழைய கட்டுமரம் ஐயா கலைஞர் அவர்கள். நாங்க சொல்ல மாட்டோமாடா? நாங்க சொல்ல மாட்டோமா? தமிழ்நாட்டு இன்னைக்கு சென்னையில, சென்னை மைய பகுதியிலே பூர்வகுடி மக்கள் ஆண்டாண்டு காலமாக பாட்டன் ஓட்டன் பூட்டன் எல்லோரும் சென்னையிலே வாழ்ந்தவர்கள். என் தொப்புள் கொடி உறவுகள் ஆண்டாண்டு காலமாக இந்த சென்னைதான் அவர்களுக்கு தாய் மண். அந்த பூர்வகுடி மக்களை ராத்திரியோ ராத்திரியா குளத்தில தவழ்ந்து கொண்டிருக்கிற மீன் குஞ்சுகளை எப்படி கரையிலே தூக்கி வீசுவார்களோ அதே போல ஒரே ராத்திரியில குடிசையை இடிச்சு ஜேசிபி வச்சு எல்லா குடிசையும் இடிச்சு வீட்டை இடிச்சு செம்மஞ்சேரி, கல்குட்டை, கண்ணகி நகர், பெரும்பாக்கம் என்கிற ஊர்களிலே குடியமர்த்திய அயோக்கியர்கள் யார் என்றுதான் நாம் தமிழ் கட்சி கேள்வி கேட்குது. வாங்க சொல்லுங்க, நாங்க இல்லைங்கன்னு சொல்லுங்க. தோ எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவான், வடநாட்டால இந்த மண்ணில் வந்து பயங்கரமான பிரச்சனை இருக்கு, வடநாட்டுக்காரன் தான் இந்த மண்ணை சீரழிக்கிறான், இந்தி பேசுகிறவர்கள் தான் இந்த மண்ணை நாசப்படுத்துகிறார்கள், இந்தி பேசுகிற மக்கள் தான் இங்கே வந்து இருக்கிற பெண்களிடத்திலே பாலிய வல்லுறவை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு நுழைவு சீட்டை கொடுத்து யார் என்று சொல்லுங்கள் என்ன அடிக்கடி பேசுவார். நேத்தி காட்டுப்பள்ளியில கப்பல் கட்டும் துறைமுகத்திலே வேலை பார்க்கிற இந்திக்காரர்கள் அங்க ஒருத்தன் குடிச்சிட்டு செத்துட்டான். சாதா சாவுல குடிச்சு விட்டு நில தடுமாறி மேல மாடி மேல போய்க்கிறான், கீழே ஊந்து செத்து விட்டான். என்ன பண்ணணும்? இறந்தவனுக்கு எப்படி இறந்தான், எப்படி அவன் இறந்து போனான், எதன் காரணமாக இறந்து போனான்னு கேட்டா நியாயம் உண்டு. உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இந்திக்காரனும் படையெடுத்து காட்டுப்பள்ளிக்கு சென்று அங்க மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக்குகிற ஒரு போராட்டத்தை எல்லா இந்திக்காரனும் சேர்ந்து செஞ்சிருக்கிறான். ஒன்னு வரலாறு. இதுவரை தமிழ்நாட்டில் திமுக இருக்கு, அண்ணா திமுக இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, எல்லா கட்சி இருக்கு, கடைசியா நாம் தமிழ் கட்சி இருக்கிறோம். நாங்க போராட்டம் பண்ணுவோம், காவல்துறை வரும், எங்களை கைது பண்ணும், வழக்கு போடும். காவல்துறை என்ன நடந்தது என்று அந்த ஏரியாவுக்கு பார்க்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை இங்க இருக்கா? ஒரு காலத்துல ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட தமிழ்நாட்டு காவல்துறை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரே வியப்பா இருக்கு. நம்ம ஆளு போறான். நான் ஒண்ணு சொல்றேன், திமுகவுடைய தலைவராக இருக்கிற, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே ஒரு பதிவை வைக்கிறேன். தமிழ்நாட்டு காவல்துறை உள்ளவர்கள் மொரிசியஸ் நாட்டிலிருந்தோ, கனடா நாட்டிலிருந்தோ, அமெரிக்கா நாட்டிலிருந்தோ, ஜப்பான் நாட்டிலிருந்தோ வந்தவர்கள் அல்ல.
முதல்ல ஸ்டாலின் தெரிஞ்சுக்கணும், அவர்கள்தான் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள், பாதுகாப்புக்கு செல்கிறார்கள். எல்லா இந்திக்காரனும் அடிக்கிறான். அடிக்கிற போது 50 காவல்துறைக்கு காயம் ஏற்படுகிறது. 50 காவல்துறைக்கு காயம் ஏற்படுகிறது. எல்லாம் வந்து பின்வாங்குறாங்க. ஒரு அரசினுடைய காவல்துறையை பிழைக்க வந்த இந்திக்காரர்கள் பயமுறுத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்த நாடு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். நாங்க அப்பயே சொன்னோம், அவர்கள்தான் இந்த மண்ணை நாசமாக்க போகிறார்கள், இந்திக்காரர்கள் தான் இந்த மண்ணை கேலி கூத்தாக்க போகிறார்கள், இந்திக்காரர்கள் தான் இந்த மண்ணிலே சட்டம் ஒழுங்கு கெடப் போகிறது என்று என் அண்ணன் மேடைக்கு மேடை தெருவெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் அரசு விடியல் அரசா, அது விடியாத அரசான்னு தெரியல, துண்டு சீட்டு அரசு அது. ஒரு செய்தி நான் பேசி 20 நிமிஷம் பேசுவேன்னு நினைக்கிறேன். நான் எங்கேயோ ஒரு சீட்டு வச்சு பேசுறேன்னா பார்த்தியா, மனதில் உள்ளதை அப்படியே பேசுகிறேன். நாம தம்பி இடும்பாவனம், என் உயிர் தம்பி துரைமுருகன், தங்கச்சி கார்த்திகை எல்லாம் வருவாங்க. யாராவது துண்டு சீட்டு வருவாங்களா? எங்களை கூட்டம் போடவானாங்கிறான். நாம் தமிழர் கட்சி கூட்டம், நாம் தமிழ் கட்சி மரத்துக்கு போய் மாநாடு நடத்துறான், நாம் தமிழ் கட்சி மாடுகளுக்கு மாநாடு நடத்துறான். இன்னும் கேவலமா கிண்டலா நக்கலா நையாண்டியா அயோக்கிய பயல்களை இந்த நாட்டில் இந்த நாடு நன்மை பயக்க வேண்டும் என்று சொன்னால் மாடு இருக்கணும், மரம் இருக்கணும், ஆடு இருக்கணும், ஏரி இருக்கணும், குளம் இருக்கணும், தாங்கல் தருவை என்கிற நீர்நிலைகள் அனைத்தும் இருந்தால்தான் தமிழ்நாடு செழிப்போங்கி வளரும். இது இல்லைன்னா எப்படா தமிழ்நாடு வளரும்? எப்படி வளரும்? நாட்டு நாய் எல்லா பையனும் முதல்ல ஆடு மாடு மேய்ச்சான். நான் சொல்லிட்டு போறேன் பாரு, நான் சின்ன புள்ளையா இருக்கும்போது எல்லா பையனும் காலைல ஏஞ்சா ஆடு மாடை ஓட்டிக்கிட்டு வயக்காட்டுக்கு போவான், ஏறு கலப்பையை தூக்கிட்டு. இப்போ நம்மால் என்ன பண்றான், காலைல 5 மணிக்கு கிளம்பி நாய் மேய்க்கிறான்டா. ஒரு நாயை பிடிச்சிக்கிட்டு தெரு தெருவா போறான். அது எங்க ஆகி போகுது, எங்க வந்து உச்சா போகுதுன்னு போறான்டா. அந்த நாடு இப்படியாடா குட்டிச்சார் ஆகும்? சீமானும் அவன் தம்பிகளும் கேட்டால் அப்படி பேசுகிறார்கள், இப்படி பேசுறாங்க. இன்னும் நார் நாரா கிழிப்போம் வச்சுக்கோ, தேர்தல் நெருங்கல பார்த்துக்க நீ. இந்த மாதிரி கூட்டத்தை டேய் நான் சவால் விட்டு சொல்றேன், ஒரு ரூபா கொடுக்காம இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை தமிழ்நாட்டில் உங்களால் உருவாக்க முடியுமா சொல்லுங்க? உருவாக்கி இந்த மண்ணிலே செம்மைப்படுத்துகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி.